எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைந்து அங்குள்ள அரசியல் நிலைமைகளை எடுத்து வருவதற்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு முன்னேற வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரா மயூதரன், இன்றும் கூட நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கூறியிருந்தீர்கள், மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பாக கூறப்பட்டிருந்த விடயங்களை நீங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். இப்பொழுது மீண்டும் அது தொடர்பாக சில சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆரம்பத்தில் கூறியதை உள்ளூராட்சி தேர்தலில் வல்வெட்டித்துறையில் சுயேட்சை குழு ஒன்று முன்மாதிரியாக ஒரு முன்னுதாரணம் போல் செயல்படுகிறார் என்ற விடயத்தை நீங்கள் சுட்டிக்காட்டும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருந்தது. அதாவது சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள் என்று. ஆனால் அதை கூட சரியாக கொண்டு செல்ல முடியாமல் இருக்கின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டிருக்கின்றது இந்த தேர்தல் திணைக்களம் போல் தெரிகின்றது. அவர்களுடைய வேட்பு மனு மீண்டும் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதேபோல் மணிவண்ணன் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளும் அவ்வாறு தான் இருப்பது போல் இருக்கின்றது. இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தொடர்பாக என்ன நிலை என்றதை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
வடக்கிலே இருக்கின்ற சில சபைகள், குறிப்பாக வல்வெட்டித்துறை நகர சபையிலே போட்டியிடுகின்ற சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு முன்னர் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கான வேட்புமனு தமிழ் மக்கள் கூட்டணி சார்பிலே முன்னாள் யாழ் மாநகர மேயர் மணிவண்ணன் தலைமையிலே அவர்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அதே போன்று நல்லூர் பிரதேச சபைக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த விடயங்கள் எல்லாம் வந்து ஏற்கனவே அந்த பிறப்பு சான்றிதழ் விடயங்கள் தொடர்பாகத்தான் கணிசமான விடயங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த விடயங்கள் இவர்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு கணிசமான மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை, அதாவது பிறப்புச் சான்றிதழ் உறுதிப்படுத்தல் தொடர்பான விடயங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருந்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு தேர்தல் திணைக்களங்களுக்கு கட்டளை பிறப்பித்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இப்போ இதே நேரத்தில் தான் வல்வெட்டித்துறை சுயேட்சை குழு, தமிழ் மக்கள் கூட்டணி உள்ளிட்ட 21 தரப்பினர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை அவர்கள் முதல் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அந்த விடயம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஒரு மேல்முறையீட்டு, அதாவது கீழ் நீதிமன்றமாக இருக்கின்ற மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட விடயத்தை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது பரவலாக ஒரு பேசப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. அவ்வாறான ஒரு நிலைமையில் தான் மீண்டும் அவர்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடினார்கள். ஒரு இந்த ஏற்கனவே ஏனைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிப்படையிலே இந்த மனுவையும் ஏற்றுக்கொண்டு தேர்தல் திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு அவர்கள் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனு மீதான விசாரணை கடந்த தினத்திலே முன்னெடுக்கப்பட்ட போதுதான் ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையிலே இந்த தீர்ப்பு வந்திருந்தது. அந்த 21 மனுக்களையும் நிராகரித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமாக வல்வெட்டித்துறை சுயேட்சை குழு, தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய யாழ் மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபை உள்ளிட்ட 21 தரப்பினருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு இந்த தேர்தலிலே போட்டியிட முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் இந்த விடயங்களை கூறும் பொழுது இதே மேல் நீதிமன்றம் இதற்கு முன்னதாக சாதகமாக இவர்களுடைய வழக்கு தாக்குதல் செய்த பொழுது சாதகமாக தீர்ப்பை வழங்கியிருந்தார்கள். ஏற்றுக்கொண்டு அவர்களை இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனுமதிக்குமாறு கோரியிருந்தார்கள். இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
உண்மையில் அது இப்போ நான் இந்த விடயம் தொடர்பாக அதிலே பாதிக்கப்பட்ட தரப்பினரோடு உரையாடிய போது அவர்கள் மிகுந்த ஏமாற்றத்தோடு அந்த விடயத்தை கூறியிருந்தார்கள். தாங்கள் அதே ஒரு நம்பிக்கையோடு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கு தொடர்பாக சாதகமான தீர்ப்பு வரும் என்று நம்பியிருந்தவர். ஏற்கனவே நான் நினைக்கின்றேன் ஒரு 30க்கும் மேற்பட்ட மனுக்கள் இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது பிறப்புச் சான்றிதழ் தொடர்பான சர்ச்சைகளின் காரணமாக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தேர்தல் திணைக்களத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பின்னராக நான் நினைக்கின்றேன் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட கணிசமான சபைகளினுடைய வேட்பு மனுக்களையும் அவ்வாறு ஏற்றுக்கொள்ளுமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கு பின்னரும் பல மனுக்கள் ஒரு நான் 2-3 தடவையாக காலதாமதமாக தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த மனு தாக்கல் செய்த தரப்பினருக்கு சாதகமாக அங்கே தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. அதே பாணியிலே அதே நிலைப்பாடு அதே ஒரு வகைப்படுத்தலில் தான் தாங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பினர் என்ற வகையிலே மேல்முறையீடு செய்திருந்த போது அதற்கு தங்களுக்கும் சாதகமான தீர்ப்பு வரும் என்று நம்பியிருந்த போது போதிய காலவாசம், அதாவது மே 6ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இனிமேல் இதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு போதிய காலவாசம் இல்லை என்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டு தான் இந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 6 சபைகளுக்கான விடயம் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மே மாதம் 16ஆம் தேதி வரை இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த சபைகளுக்கு தேர்தல் நடவடிக்கை முன்னெடுப்பதற்கு மே மாதம் 16ஆம் தேதி, மே 6ஆம் தேதி தேர்தல், மே 16ஆம் தேதி வரை இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது அங்கே தேர்தல் நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கு. ஆகவே அங்கே ஒரு விதமான தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இவர்களுக்கு ஒரு காலதாமதம் போதாது என்ற அடிப்படையிலே இந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது ஒரு பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஒன்று, மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட விடயத்தை உச்ச நீதிமன்றம் நிராகரிக்கின்றது. மேல்முறையீட்டு நீதிமன்றம் முன்னர் வழங்கிய அதே வகையான ஒரு விடயத்தை பின்னர் அதை நிராகரிக்கின்றது என்று சொன்னால் அதுல என்ன என்ன அளவுகோல் அடிப்படையில் இவர்கள் இந்த விடயங்களை பார்க்கின்றார்கள், இதுல பின்னணி என்ன என்று யாருக்குமே புரியாத புதிராக இருக்கின்றது. குறிப்பாக வல்வெட்டித்துறை நகரசபை தேர்தலிலே போட்டியிடுவதற்காக சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட தரப்பினர் கூறுகின்ற போது, தாங்கள் முதல் ஆரம்பத்திலே தேர்தல் திணைக்கள அதிகாரிகளால் ஏமாற்றப்பட்டோம், தேர்தல் திணைக்கள அதிகாரிகளுடைய ஒரு கவனஈனமான இல்லை திட்டமிட்ட நடவடிக்கை காரணமாக தங்களுடைய அந்த நகரசபைக்குட்பட்ட மக்களுடைய ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டதாகவும், அதற்கு எதிராக தாங்கள் பணத்தை கூட பொருட்படுத்தாமல் அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் தங்கள் மீது வைத்த நம்பிக்கை என்றால் ஏனைய அரசியல் கட்சிகள் தேர்தலுக்காகவே தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்பினர், இவர்கள் அந்த மக்களுக்கு ஒரு தூய்மையான ஒரு சேவையை வழங்க வேண்டும், ஒரு நல்லொரு ஆட்சியை அந்த மக்களுக்கு அந்த நகரசபைக்குட்பட்ட பிரதேசத்திலே நல்ல ஒரு அபிவிருத்தியையும் ஒரு நேர்மையான நிர்வாகத்தையும் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக சமூக மட்ட அமைப்புகளுடைய ஊக்குவித்தல் காரணமாக அந்த சுயேட்சை குழு தோற்றம் பெற்றது. ஆகவே அந்த சுயேட்சை குழுவுக்கு பின்னால் அந்த அந்த நகரசபைக்கு உட்பட்ட சமூக மட்ட அமைப்புகள், பல நிலத்திலும் புலத்திலும் இருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள். ஆகவே ஒரு மக்கள் சார்பாக ஒரு குழு போட்டியிட முற்பட்ட போது தங்கள் மீது வைத்த நம்பிக்கையை தாங்கள் ஒரு ஏமாற்றுகின்ற வகையிலே இது நடைபெற்று விட்டது. ஆகவே ஒரு நீதித்துறை மீது இறுதி நம்பிக்கை வைத்து அவர்கள் முதலில் உச்ச நீதிமன்றத்தை நாடினார்கள், பின்னர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடினார்கள். ரெண்டு நீதிமன்றத்திலும் தங்களுக்கு ஒரு கசப்பான ஒரு முடிவு கிடைத்திருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. தாங்கள் பணத்தை பொருட்படுத்தாது அந்த மக்களுக்காக, தங்களை நம்பிய மக்களுக்காக எப்படியாவது அந்த மக்களுடைய ஜனநாயக உரிமையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக தாங்கள் இந்த முயற்சி சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், அந்த சட்ட போராட்டம் கூட தங்களுக்கு ஒரு கைகூடவில்லை. ஆகவே இது ஒரு மிக உச்சபட்சமான ஒரு ஜனநாயக ஒரு படுகொலை என்கின்ற வகையில் தான் வல்வெட்டித்துறை சுயேட்சை குழு தரப்பிலே ஆரம்பத்திலிருந்து கூறி வருகின்றார்கள். இப்போது ஒரு நீதித்துறையும் அவர்களை கைவிட்ட ஒரு பின்னணியிலே அவர்கள் மிக ஒரு மனவேதனையோடு இலங்கையிலே இவ்வாறான ஒரு கண் அவர்கள் கூறுகின்ற விடயம், தாங்கள் மே கடந்த 13ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள சென்றபோது, பெற்றுக்கொள்ள சென்றபோது அங்கே வழங்கிய அறிவுறுத்தல், எழுத்துப்பூர்வமாக அறிவுறுத்தலிலே அவர்களை வழங்கி இருக்கின்றார்கள். அதிலே ஒரு ஒரு வருகின்றது, பிறப்பு சான்றிதழுடைய பிரதி இணைக்கப்படல் வேண்டும் என்று. அப்ப 13ஆம் தேதி அவர்கள் வழங்குகின்ற ஆவணத்திலே வழங்கப்பட வேண்டிய ஆவணங்களே பிறப்பு சான்றிதழோட பிரதி இருந்தால் போதும் என்று கூறுகின்றார்கள். 17ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகின்றது. 16ஆம் தேதி இவர்கள் ஒரு புதிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகின்றார்கள், மூலப்பிரதியை இணைக்க வேண்டும் என்ற வகையிலே. அதில் தான் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அப்போது கூட அவர்கள் கூறுகின்றார்கள், தாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய சென்ற போது அங்கே யாழ்ப்பாண தேர்தல் அலுவலகத்திலே அவர்கள் அந்த உதவி ஹெல்ப் டெஸ்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த வேட்புமனு தாக்கல் செய்ய வருபவர்களுக்கு உதவி செய்வதற்காக தேர்தல் திணைக்களத்தினுடைய அந்த அலுவலகம் சார்பாக உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். என்றால் கொண்டு வருகின்ற ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா, இல்லை வேறு ஏதாவது ஆவணங்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டி இருக்கின்றதா என்பதை சரிபார்த்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு உள்ளே வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அனுப்பி வைத்து அந்த அந்த நேரத்தை சிக்கனப்படுத்தி சரியான முறையில் அந்த விடயங்களை நடைபெறுவதற்கு ஏதுவாக முன்கூட்டியே ஒரு உத்தியோகத்தர்களை நியமித்திருந்தார்கள் என்றும், அவர்கள் தங்களுடைய ஆவணங்களை எல்லாம் பரிசோதித்து விட்டு இதிலே பிறப்புச் சான்றிதழிலே சமாதான நீதிவானுடைய அத்தாட்சிப்படுத்தல் இல்லை, ஆகவே நீங்கள் சமாதான நீதிவானுடைய அத்தாட்சிப்படுத்தலை பெற்று வாருங்கள் என்று தங்களுக்கு அவர்கள் அறிவுறுத்தியதற்கு அமைவாக அங்கே இருந்த சமாதான நீதிவானை கொண்டு அந்த வேட்புமனு தாக்கல் செய்ய அந்த அந்த வேட்பாளர்களுடைய பிறப்புச் சான்றிதழ் பிரதிகளை இது உண்மையான பிரதி என்று சான்றுபடுத்தி தாங்கள் கொண்டே வழங்கியதாகும். அப்படி 16ஆம் தேதி கொண்டு வந்த சட்டம் தேர்தல் திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரிந்திருக்கும். அப்ப தெரிந்திருந்தும் ஏன் அவர்கள் ஒரு சமாதான நீதவானுடைய கையொப்பத்தை வேண்டும் என்று அறிவுறுத்தியவர்கள் இல்லை, இது நீங்கள் மூலப்பிரதியைத்தான் இணைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்களுக்கு அறிவுறுத்தி இருந்தால் அவர்கள் நின்றது அங்கே. உடனடியாக அந்த அந்த காலாவதி அந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நேரத்துக்குள்ளாகவே அவர்கள் அந்த மூலப்பிரதியை பெற்று அதை சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். அதை அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள். இது திட்டமிட்ட வகையிலே எங்களை இந்த தேர்தல் காலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டம். ஏனால் நாங்களாக கொண்டு செல்வது என்பது வேறு, அந்த வாசலிலே நின்ற உதவி அதிக உத்தியோகத்தர்கள் அவர்கள் எங்களை பிழையாக வழிநடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே தேர்தல் திணைக்களத்தினுடைய மாவட்ட தரப்பினர் தான் இதுக்கான முழுமையான பொறுப்பையும் ஏற்க வேண்டும். ஆகவே அவர்கள் திட்டமிட்டு இந்த விடயங்களிலே ஏனையவர்களுக்கு அந்த அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கின்றார்கள். தங்களை கூட அந்த வாட்ஸ்அப் குழுவில் கூட தங்களை இணைக்கவில்லை என்று தேர்தல் திணைக்கள யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள தரப்பினர் அந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கான பொதுவான தகவல்களை பகிர்வதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த குழுவில் கூட இவர்களை இணைக்கவில்லை. ஆகவே இவர்களுக்கு எந்த விதத்திலுமே அந்த தகவல் பரிமாறப்படவில்லை. ஆகவே இது திட்டமிட்ட வகையிலே தங்களை இந்த தேர்தல் காலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்று மிக ஆணித்தரமாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இது மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு அடிப்படை, ஒரே விதமான அடிப்படையில் இருக்கின்ற விடயத்தை முன்னர் வேறு விதமான ஒரு தீர்ப்பையும் பின்னர் வேறு விதமான தீர்ப்பையும் வழங்கியதன் ஊடாக உண்மையில் அந்த நீதி கூட ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையில் தான் இருக்கின்றது என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் ஒரு வேதனையுடன் பதிவு செய்ய முடியும். இலங்கையிலே ஒரு இப்படியாக ஒரு தேர்தல் தொடர்பான ஒரு தேசிய சார்ந்த ஒரு முக்கியமான விடயங்களிலே இப்படி என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய வாரங்களிலே இந்த உள்ளக பொறிமுறை எவ்வாறான நிலையில இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கின்றோம்.
இந்த விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது முன்னாள் மாநகர சபை முதல்வர் அவரும் கூட இந்த விடயத்தை சுட்டிக்காட்டும் பொழுது மைந்தாவின் அடக்குமுறை ஆட்சியிலும் கூட இப்படியான அப்பட்டமான முறையில் நடக்கவில்லை என்று அந்த விடயத்தையும் சுட்டிக்காட்டி இனி இவர்கள் எவ்வாறு அந்த ஆலயத்துக்கு சென்று விதிமுறைகளை மீறினார் என்ற விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மணிவண்ணன் அவர்களுடைய இந்த கருத்து நியாயமான கருத்து என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மையில ஏன்னா அவர்களும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள். எவ்வாறு வல்வெட்டித்துறையிலே திட்டமிட்டு அந்த சுயேட்சை குழுவுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதோ, யாழ்ப்பாணம் மாநகர சபை பிரதேசத்துக்கு உட்பட்டு இப்ப நாங்கள் நேரடியாக அறிகின்ற போது இப்போது ஒரு தேர்தல் நடத்தப்படுகின்ற ஒரு சூழல் வருகின்ற போது மணிவண்ணன் தரப்பினருக்கான ஒரு ஆதரவு தளம் என்பது இப்போதும் வலுவாக இருக்கின்றது. என்றால் அவர்கள் இறுதியாக யாழ் மாநகர சபையினுடைய நிர்வாகத்தை பொறுப்படுத்தி நடத்தியவர்கள். அது மாத்திரமில்லாமல் ஒரு ஒரு மிக ஒரு ஆதரவு குறைவான நிலைமையில் நின்று கொண்டு இதுவரை காலமும் யாருமே செய்யாத பல விடயங்களை எல்லாம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இன்று அந்த மாநகர சபை எல்லைக்குட்பட்ட மக்கள் இன்று பல்வேறு குறைபாடுகளை நாங்கள் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அவர்கள் இருந்ததை சரிய ஒரு நிழல் நிர்வாகத்தை சரியான முறையில் கட்டமைக்கவில்லை என்ற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் அந்த மக்கள் இப்போதும் இதுவரை காலம் இருந்ததை விட மணிவண்ணன் தரப்புக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் யாழ் மாநகர சபைக்குட்பட்ட ஒரு நிர்வாகம் ஒரு சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அதை நாங்கள் நேரடியாக அறியக்கூடியதாக இருக்கு. ஆகவே மக்களுடைய நாடி துடிப்பு என்பது மணிவண்ணன் தரப்பினருக்கு சாதகமாக இருக்கின்ற போது இதை உளவுத்துறை ஊடாக நிச்சயமாக ஆளுங்கட்சிகள் மோப்பம் பிடித்திருப்பார்கள். அவர்கள் வல்வெட்டித்துறை உள்ளிட்ட யாழ் குடாநாட்டிலே அவர்கள் இலக்கு வைத்திருக்கின்றார்கள். வடக்கு மாகாணம் தமிழர் பிரதேசம் என்பதை கடந்து யாழ் குடாநாட்டில் இருக்கின்ற 17 சபைகளையும் எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்று குறுக்கு வழியிலே அவர்கள் திட்டமிட்டு வேலை செய்கின்ற போது ஒவ்வொரு சபையினுடைய கள நிலவரங்களை உளவுத்துறை ஊடாக அவர்கள் மதிப்பீடு செய்திருப்பார்கள். ஆகவே வல்வெட்டித்துறையிலே சுயேட்சை குழு நிச்சயமாக போட்டியிடுமாக இருந்தால் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே மணிவண்ணன் தரப்பினர் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய தரப்பினராக, அதாவது ஒரு ஒரு எதிர்த்து போட்டியிடுபவர்களை சவால் அளிக்கக்கூடிய தரப்பாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது உணரக்கூடிய ஒன்று. ஆகவே அவர்களுக்கும் அந்த விடயம் தெரிந்திருக்கும். ஆகவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அவர்களுக்கு. ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு ஜனநாயக களத்திலே நேருக்கு நேர் மோதுவதற்கு துணிவில்லாமல் இவ்வாறு போர்க்களத்திலே புறமுகுதிட்டு, அதாவது பின்பக்கமாக தாக்கி வீழ்த்துவதை போன்ற ஒரு கோழைத்தனமான செயல்பாடாகத்தான் இந்த விடயத்தை பார்க்க முடியும். ஆகவே மணிவண்ணன் அவர்கள் தெரிவித்த அந்த ஆதங்கம் என்பது மிகச் சரியான ஒன்று. இது அவர்கள் மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் தரப்புமே இந்த விடயத்தை கண்டித்திருக்க வேண்டும், இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்க வேண்டும் என்றால் அவர்கள் தங்களுடைய தேர்தல் அரசியலுக்காக, அவர்கள் தங்களுடைய தேர்தல் விடயங்களே மூழ்கி போயிருக்கின்றார்கள். இன்று மணிவண்ணன் தரப்புக்கு வல்வெட்டித்துறை சுயேட்சை குழுவுக்கு இதே விடயத்தை அனுமதிப்போமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே ஒட்டுமொத்த தமிழ் தரப்புக்கும் இப்படியான ஒரு பின்கதவு வழியாக இல்லை முதுகிலே ஊத்துகின்ற ஒரு துரோகத்தனமான சூழ்ச்சிகரமான விடயங்களை இவர்கள் செய்வார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூற முடியும்.
எல்லா விடயங்களையும் நீங்கள் சொல்வதை கேட்கும் பொழுது இதில் அரசினுடைய தலையீடு இருப்பதை நீங்கள் அவதானிக்கிறீர்களா, அல்லது தேர்தல் திணைக்களமும் நீதிமன்றமும் தன்னிச்சையாக செயல்படுகிறார்களா?
இல்லை, அரசினுடைய தலையீடு இல்லை என்று சொல்லி நாங்கள் கூறிவிட முடியாது. நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய தலையீடு இதில் இருக்கின்றது. இன்று ரில்வின் சில்வா, அதாவது ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா, இந்த ஜேவிபியினுடைய அரசாங்கத்திலே அமைச்சராக இருக்கின்ற பிமல் ரட்நாயக, அதே போன்று கடத்தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஆணித்தரமாக கூறி வருகின்றார்கள், யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற 17 சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று. ஒரு தேர்தலிலே போட்டியிடுகின்ற தரப்பு ஒரு அசட்டுத்தனமாக நம்பிக்கையோடு தெரிவிப்பது என்பது வேறு. இவர்கள் எல்லோருமே வடக்கை மட்டும், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை குறிவைத்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலே 17 சபைகளை கைப்பற்றுவோம் என்று கூறுவதே, இதை நாங்கள் ஆரம்பத்திலே கூறி வருவதை போன்று அவர்கள் ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரல் அடிப்படையில் செயல்படுகின்றார்கள். ஆகவே அதற்கேற்ற வகையிலே இந்த விடயங்களையெல்லாம் எப்படி நாங்கள் முடிவு 17 சபைகளிலுமே தேசிய மக்கள் சக்தி வென்றதாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் கள நிலவரம் என்பது மக்கள் தாங்களாகவே தன்னியல்பாகவே இந்த 17 சபைகளிலுமே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு நிலவரம் இல்லை என்பது ஆணித்தரமான உண்மை. ஆகவே இது ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் விளங்குகிறது. அவர்களுடைய ஆசை என்பது 17 சபைகளையும் கைப்பற்ற வேண்டும். ஆனால் கள யதார்த்தம் என்பது ஒரு சபையிலே தானும் தேசிய மக்கள் சக்தி காகம் இருக்க பனம்புறம் விழுந்த கதையாக ஏதாவது எங்களுடைய தமிழ் கட்சிகளுடைய குளறுபடிகள் காரணமாக அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் வந்தாலே ஒழிய மக்கள் மனமும் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து ஒரு சபையை நாங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற நிலைமை யாழ்குடா நாட்டில் 17 சபைகளிலும் எங்கும் இல்லை. ஆகவே இந்த ரெண்டு விடயத்தையும் ஒரு நேர்கோட்டு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அவர்கள் திட்டங்கள் வியூகங்கள் வகுத்திருக்கின்றார்கள். அதிலே தேர்தல் திணைக்கள அதிகாரிகளை இவர்கள் பகடக்காயாக பயன்படுத்துகிறது. நேரடியாக அரசாங்கமாக இருக்கலாம், இல்லை அரசாங்கத்துடைய அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களாக இருக்கலாம். என்றால் பரவலாகவே குற்றச்சாட்டு இருக்கின்றது. இந்த கடந்த காலத்தை விட தற்போது யாழ் மாவட்டத்திலே நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள் ஊழல் லஞ்சத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாகவும் இல்லை தங்களுடைய பதவிகளை தக்க வைப்பதற்காக அவர்கள் எந்த எல்லை வரை யாருடைய கட்டளைகளையும் சிரமேற்கொண்டு ஒரு மக்கள் விரோத செயல்பாடுகளை, ஜனநாயக படுகொலை செயல்பாடுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் என்பது இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்த ஒன்று. இன்று அப்படி முன்னர் அரசாங்க அதிபருக்கு கீழே செயல்படுகின்ற போதே அவ்வாறு ஒரு அரசியல் தரப்பினருடைய எடுபடிகளாக இருந்து ஒரு ஜனநாயக விரோதமாக செயல்பட்ட ஒருவர் தான் இப்போது தலைமை நிர்வாகியாக வந்திருக்கின்றார் யாழ் மாவட்டத்திலே. ஆகவே அப்படிப்பட்ட ஒருவர் இதற்கு துணை போவார் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. ஆகவே இதிலே அரசியல் தலையீடு என்பது இருக்கு என்பதை நாங்கள் உண்மையாக மறுப்பதற்கில்லை. இது ஜேவிபி தமிழர்களுடைய பிரதேசத்திலே குறிப்பாக எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய ஊரான தமிழர்களுடைய வீரம் விளைந்த மண்ணான தமிழர் விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு குறிகாட்டியாக ஒரு விடிவெள்ளியாக பார்க்கப்படுகின்ற அந்த வல்லோட்டுத்துறை, ஒரு குறியீடாக பார்க்கப்படுகின்ற அந்த வல்லோட்டுத்துறை, அந்த வல்லோட்டுத்துறையிலே தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற வைத்து சிங்கள தேசத்துக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இந்த பாருங்கள், நாங்கள் பிரபாகரனுடைய ஊர்லேயே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், அந்த மக்களை எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று அவர்கள் கூறுவது அவர்களுடைய எடுபிடிகள் என்று மேடைக்கு மேடை பிரபாகரனும் மறு உருவம் தான் அனுரகுமார திசாநாயக்கா என்று வாய் கூசாமல் போய் சொல்கின்றார்கள். அதை நிரூபிக்க பார்க்கின்றார்கள். வல்லோட்டுத்துறையில தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற வைத்து அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக தமிழர்களை தங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பதாக காட்டிக்கொள்வதும், அதோடு யாழ்குடா நாட்டிலே பெரும்பாலான சபைகளை கைப்பற்றுவதனூடாக சர்வதேச ரீதியாக புனையெடுப்புக்கு தங்களை தயார்படுத்துவது. இந்த பாருங்கள், தமிழ் மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், நாங்கள் தமிழ் மக்களுக்குரிய நீதியை தீர்வை வழங்குவோம் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அண்மையான சாட்சியாக மே 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கணிசமான வாக்குகளை அவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தாரை வார்த்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த நம்பிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதற்கான எல்லா வேலைகளுக்கும் அர்ப்பணிப்போடு நாங்கள் செயல்பட தயாராக இருக்கின்றோம். ஆகவே சர்வதேச தலையீடுகள் மூலமாக எங்களுடைய அரசுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தாது இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் அங்கே முன்வைப்பார்கள். இதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆகவே இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் அவர்கள் இது மிக ஒரு இலகுவான விடயங்கள். ஆகவே இது திட்டமிட்டு இந்த விடயங்களை எல்லாம் தங்களுடைய வெற்றிக்கு ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒவ்வொரு சபைகளிலும் அவர்கள் இலக்கு வைக்கின்ற சபைகளிலே யார் சவால் அளிக்கக்கூடிய தரப்பாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய வேட்புமனுக்களை எவ்வாறெல்லாம் நிராகரிக்க செய்ய முடியும், அவர்களை எவ்வாறு தேர்தல் காலத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியும் என்று அவர்கள் பின்கதவு வழியாக முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆகவே இதிலே நிச்சயமாக இந்த யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே கணிசமான தரப்பினருடைய வேட்பு மனுக்கள் மிக ஒரு எளிமையான, அதாவது இதுவரை காலமும் இல்லாத பாரதூரமாக தூக்கி பிடித்து நிராகரிக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான பாரதூரமான தவறுகளும் இல்லாமல் ஒரு சாதாரண சிறு விடயம், அது தேர்தல் திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தவறே தவிர அது அந்த தரப்பினருடைய தவறா இல்லை. அப்படி இருந்தால் கூட இன்று அந்த ஹெல்ப் டெஸ்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த உதவி உத்தியோகத்தர்கள் மூலமாக நீங்க சமாதான நீதவானிடம் சான்றுபடுத்துங்கள் என்று கூறிய போது நீங்கள் மூலப்பிரதியை இணைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தால் இந்த பிரச்சனைகளே வந்திருக்காது. ஆகவே இது ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு விடயத்தை வேண்டுமென்றே ஊக்குவித்து அதன் காரணமாக நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் சட்ட தெளிவாக தெரிகின்றது, இல்லை பின்னணி அரசியல் இருக்கின்றது. ஆகவே இது ஜேவிபி என்பது இன்று அவர்கள் தங்களை புனிதர்களாக காட்டிக் கொள்கின்றார். மீண்டும் ஒரு தடவை ஆணித்தரமாக எங்களுடைய மக்களுக்கு, இந்த தமிழ் மக்கள் நிலத்திலும் புலத்திலும் இருந்து கொண்டு திசை காட்டிக்கு வாக்களிப்பதனூடாக மாற்றம் என்று வரும் என்று பகல் கனவு காணுகின்ற எங்களுடைய மக்கள் மீண்டும் ஒரு தடவை நான் ஆணித்தரமாக கூறுகின்றேன், ஜேவிபி என்பது பசுந்தோல் போத்திய புலி. அந்த ஜேவிபி இன்றல்ல, என்று அவர்கள் இன்று சந்திரசேகரனாக இருக்கட்டும், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டும், ரில்வின் சில்வாவாக இருக்கட்டும், பிமல் ரட்நாயக்காவாக இருக்கட்டும், ஜேவிபியினுடைய அத்தனை முக்கியஸ்தர்களும் இன்று முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக்கள் இவர்கள்தான். இன்று சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது அந்த சமாதான உடன்படிக்கையை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று தெற்கிலங்கையிலே இனவாத அரசியலை மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு கொதிநிலை, பல ஆயிரக்கணக்கானவர்களை புத்த பிக்குகள் உள்ளிட்ட இனவாதிகளை வீதியிலே இறக்கி தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு அந்த சமாதான உடன்படிக்கையை நிறைவேற விடாமல் செய்து இன்று சமாதான உடன்படிக்கை குழப்பியதன் காரணமாகத்தான் போர் மூண்டது. அந்த போர் எங்கே வந்து முடிந்தது? முள்ளிவாய்க்காலிலே 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்றொழித்து தமிழ் மக்கள் சுடுகாடு, தமிழர் தேசம் சுடுகாடாக்கப்பட்டது. இதற்கு யார் வித்திட்டது? இன்று அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பாமல் ஜேவிபி இருந்திருந்தால் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை சர்வதேச வகிவாகத்தோடு ஒரு இணக்கப்பாட்டான ஒரு தீர்வை நோக்கி, ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை நோக்கி உலகத்தினுடைய மேற்பார்வையிலே விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகமான முறையில முன்னெடுக்கப்பட்டிருக்கும். முன்னெடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய அழிவுகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆகவே இந்த அழிவுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த அழிவை மேற்கொண்ட ராஜபக்சேக்களையோ சவேந்திர சில்வாவையோ அவர்களுக்கெல்லாம் இவ்வளவு கூட்டு பொறுப்பு இருக்கின்றதோ அதை விட மிக மோசமான காரணகர்த்தாக்கள் இந்த ஜேவிபியினர். இதே சந்திரசேகரன், இதே அனுரகுமார திசாநாயக்கா, இதே பிமல் ரட்நாயக்கா, இதே ரில்வின் சில்வா. ஆக இவர்களுடைய தலைமையில் தமிழ் மக்களிடம் என்ன தீர்வை நாங்கள் எதிர்பார்க்க முடியும்? உள்ளூராட்சியை கொடுத்து விட்டு நாங்கள் என்ன இப்படி அவர்களுடைய கொடவாய் பள்ளியிலே எங்களுடைய ரத்தங்கள் படிந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதை புன்சிரிப்பின் மூலமாக மறைக்க பார்க்கின்றார்கள். இந்த யாழ் நூலகத்துக்கு எரியூட்டி விட்டு அதற்கு மில்லியன் கணக்கிலே ஒதுக்கி விட்டு அதை வர்ணம் பூசிவிட்டால் அதை அழிவை இல்லாமல் செய்து விட முடியுமா? அந்த ரத்த சத்தத்தை மாற்றி விட முடியுமா? முடியாது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி என்பது பசுந்தோல் போர்த்திய புலி. அவர்களும் அந்த இனவாத ராஜபக்சேக்களுடைய கூடாரத்திலிருந்து வந்த அதே ஒரே தரப்பினர். ஆகவே இவர்களை நாங்கள் மாற்றம் என்று நம்புவது என்பது நாங்கள் எங்களை நாங்களே படுகொலியிலே தள்ளுவதற்கு சமன். ஆகவே மக்கள் ஒருபோதுமே நாங்கள் கனவில் கூட வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் எந்த தேர்தலாக இருந்தாலும் தமிழ் தேசிய கட்சிகள், நாங்கள் தமிழ் தேசிய அடிமேல் அடி அடித்தால் அம்மியின் நகரம். இந்த கடந்த தேர்தலை நாங்கள் வழங்கிய ஆணை இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடக்கு பார்க்கின்ற அந்த கலாச்சாரத்தை கைவிட்டு இன்று கணிசமான தரப்பினரை இணைத்துக் கொண்டு இன்று ஒரு ஆரோக்கியமான அரசியலை நோக்கி முன்னேறுகின்றார்கள். அது கணிசமான செல்வாக்கை இந்த தேர்தலில் அடைய போகின்றது. ஆகவே நாங்கள் சரியான தீர்ப்பை வழங்குகின்ற போது தமிழ் தேசியத்தை நெறிப்படுத்த முடியும். ஆகவே இந்த தேர்தலிலே அந்த மாற்றத்தை அங்கீகரிப்பதன் ஊடாக நாங்கள் அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தி அதற்கு வெளியே இருக்கின்ற தரப்பினருக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்க முடியும். அதற்காக நாங்கள் திசை காட்டியிடம் போய் ஒரு தடவை விழுந்து விட்டோம் என்று சொன்னால், நாங்கள் படுகொலியிலே விழுந்து விட்டோம் என்றால் மீண்டும் எழுவது கடினம். அதாவது நாங்கள் கிணத்திலே விழுந்து விட்டால் யாராவது காப்பாற்றுவார்கள், குளத்திலே விழுந்து விட்டால் யாராவது காப்பாற்றுவார்கள், சமுத்திரத்திலே விழுந்து விட்டால் யார் காப்பாற்றுவார்கள்? அந்த நிலை தான் திசை காட்டிக்கு வாக்களித்தால் தமிழ் மக்களுடைய நிலைமை. ஆகவே எங்களை காப்பாற்றுவதற்கு நாதி இல்லாத ஒரு அபாயகரமான ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கப் போகின்றோமா என்பதை வாக்களிப்பதற்கு முன்னர் எங்களுடைய உறவுகள் சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் பொறுப்போடு கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றேன்.
சிந்திக்க வைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுகிறீர்கள். இந்த தேர்தலில் சரியாக செயல்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு ராமேந்திரன், மீண்டும் இன்னொரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.